ஹலோ, என் பேர் வந்து சூடி. நான் வந்து sibee டாக்டர்கிட்ட பேக் பெயினுக்காக வந்திருந்தேன். என்னால் கீழே வந்து ரொம்ப கீழே உட்கார முடியாது, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். டாக்டரை பார்க்க வந்திருந்தேன். இப்போ டாக்டர்கிட்ட 5 சிட்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எனக்கு வந்து அது நல்ல க்யூர் ஆயிடுச்சு. நான் நல்லா கீழே வந்து கீழே குனிஞ்சு எல்லாத்தையும் எடுக்க வைக்க இப்போ நல்லா சரியாயிடுச்சு. அப்படி வந்துட்டு இருக்கையில் நான் அந்த ஜென்ரல் பாடி செக் பண்ணையில் எனக்கு thyroid இருக்குன்னாங்க. அதுக்கும் நான் டாக்டரை பார்க்க வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து thyroid இன்னொரு அலோபதி டாக்டர்கிட்ட போயிருந்தோம். இப்போ அவங்க வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட வந்து கேட்டப்போ பார்க்கலாமா, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து thyroid வந்து ஹைப்பர் thyroid, அதாவது TSH antibody வந்து 11.7 இருந்தது ஃபஸ்ட் எடுக்கையில். அப்புறம் டாக்டரோட ட்ரீட்மெண்ட் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக 3 மந்த்ஸுக்கு ஒருக்க டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கல. இப்போ வந்து லாஸ்ட்டாக இப்போ நான் 5/1/2004 எனக்கு வந்து 5.3 இருக்குது. அதனால் நல்லா குறைஞ்சாச்சு. அதாவது இது ஆப்ரேஷன் லெவலுக்கு வந்ததை இவ்வளோ தூரம் குறைச்சி எனக்கு வந்து டாக்டர் sibee doctor தான் எனக்கு இது அவரோட ட்ரீட்மெண்ட்னால நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன். நான் ரொம்ப thank பண்ணணுன்னா டாக்டருக்கு தான் பண்ணணும். இப்போதைக்கு நல்ல இது, அதாவது thyroid க்கு ஆப்ரேஷன் தான் வழின்னு இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமலேயும் இப்படி பண்ணலான்னு டாக்டர் சொன்னாங்க. அவங்களோட அறிவுரையை கேட்டு நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி டாக்டரும் எனக்கு கொடுத்த இதை நான் இது பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணி இப்போ வந்து 5 பாயிண்ட் இதுக்கு எனக்கு ஆப்ரேஷன் இல்லாத அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. அதனால thyroid வந்து நீங்கள் வந்து thyroid இருந்தால் ஆப்ரேஷன் தான் வழின்னு நினைக்காம இந்த மாதிரியும் வரலாம் அப்படிங்கிறத நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு என்னோடய thanks வந்து sibee டாக்டருக்கு தான். எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் sibee தான். எனக்கு பேக் பெயினும் இப்போ நான் நல்லா இருக்கிற காரணம் sibee doctor தான். Okay, thank you.